அம்மா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா. இன்னைக்கு என்னோட பிறந்த நாள்ல.
நல்லா இருப்பா. ஆனா உனக்கு குடுக்கறதுக்கு என்கிட்ட எதுவுமே இல்லையே.
பரவாயில்லம்மா, எனக்கு உங்க அன்பே போதும்.
என் பிள்ளை எவ்வளவு பாசமா பேசுறான். சரி, நீ கொஞ்சம் கண்ணை மூடு.
எதுக்குமா கண்ணை மூடணும்?
சொல்றேன்ப்பா, கண்ணை மூடு.
ஆ சரிம்மா.
இந்தாப்பா.
என்னதுமா அது?
என் செல்ல பையனுக்காக குட்டி பரிசு.
தேங்க்யூமா. ஹை, புது ட்ரெஸ். தேங்க்யூமா.
உனக்கு பிடிச்சிருக்கா?
ம்.
அம்மா வெளியே கிளம்பணும், இதை சீக்கிரமா போட்டுட்டு வரியா?
ஆ சரிம்மா. அம்மா.
ஹை டாலிஷ், இந்த Dress உனக்கு ரொம்ப அழகா இருக்குடா, சூப்பரா இருக்கு.
ஆமாமா, எனக்கு கூட இந்த Dress ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரிப்பா, அம்மா வீட்டு வேலை செய்யறதுக்கு டைம் ஆச்சு, அம்மா கிளம்புறேன்.
அம்மா, இன்னைக்கு நானும் உங்க கூட வரேம்மா.
வேண்டாம்ப்பா, உன் பிறந்த நாள் அதுவுமா நீ வெளியே எங்கேயும் வர வேண்டாம், நீ வீட்லயே பத்திரமா இரு.
அம்மா ப்ளீஸ்மா, உங்களுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டேம்மா. எனக்கு கூடயே இருக்கணும் போல ஆசையா இருக்குமா.
சரிப்பா, வா போலாம்.
யார் அது? உள்ள வாங்க. என்ன ஷீபா ஆண்டி, வீட்டு வேலை செய்ய உங்க பையனை கூப்பிட்டு வந்துட்டீங்களா?
இல்லப்பா, இன்னைக்கு என் பையனோட பிறந்த நாள், அதனாலதான் என் கூட வந்திருக்கான்.
அண்ணா, இதுதானே என்னோட பிறந்த நாள் Dress. இது நல்லா இருக்கா?
என்ன இது பிறந்த நாள் ட்ரெஸ்ஸா? பார்க்க ஜோக்கர் மாதிரி இருக்குது.
அண்ணா, இந்தாங்கண்ணா சாக்லேட்டு.
ஐயோ, இந்த சாக்லேட்லாம் நான் சாப்பிட மாட்டேன். இந்த சாக்லேட்லாம் நான் சாப்பிட்டேன்னா எனக்கு வாந்தி வரும். இந்த சாக்லேட்டோட ஸ்மெல்லே எனக்கு பிடிக்காது. டேய், எனக்கு கூட தானே எனக்கு பிறந்த நாள். என் ட்ரெஸ்ஸ பாரு, எவ்வளவு ஸ்மார்ட்டா இருக்கு. அப்படியே உன் ட்ரெஸ்ஸ பாரு, கேவலமா இருக்கு.
ஷாம், சீபா பையனை பார்த்து என்ன பேசுற நீ?
ஒண்ணும் இல்லம்மா.
இப்படி எல்லாம் பேச உனக்கு யார் சொல்லி கொடுத்தது? இதெல்லாம் பேசக்கூடாது, இப்படியெல்லாம் பேசலாமா? அவங்க கிட்ட சாரி கேளு.
சரிம்மா, சாரி.
சரிம்மா, அவன் சொன்னது எதுவும் மனசுல வச்சுக்காதீங்க. நீ உள்ள போய் வேலையை பாருமா.
சரிங்கம்மா.
அந்த ஷீபாண்டி பையன் பெரிய இவன், அவன்கிட்ட போய் எங்க அம்மா என்ன சாரி கேட்க சொல்லிட்டாங்க. இன்னைக்கு என் மூளையே அவங்க ஸ்பாயில் பண்ணிட்டாங்க. அவன் ஏதாவது பண்ணாதான் எனக்கு மனசாரும்.
ஷா,
என்னம்மா?
இந்தாப்பா உன்னோட பிறந்த நாள் ட்ரெஸ்ஸு பிடிச்சிருக்கா? உனக்கு பிடிச்ச கலர்ல வாங்கியிருக்கேன்.
அட வாவ், Dress ரொம்ப சூப்பரா இருக்குமா.
சரிப்பா.
Thank you so மச்மா. அட இந்த Dress ரொம்ப சூப்பரா தான் இருக்கு. ஆனா இந்த Dress இருக்க வேண்டியது என்கிட்ட இல்ல, ஷீபா ஆண்டி பையனோட பேக்குள்ள. இப்ப கிடைக்க எனக்கு உண்மையான சந்தோஷம். அம்மா குடுங்கம்மா, நான் தைக்கிறேன்.
வேண்டாம்ப்பா, நான் பாத்துக்கிறேன், நீ போய் உட்காரு.
சரிம்மா. அம்மா,
சொல்லுப்பா.
அம்மா, நீங்க இன்னைக்கு எனக்கு புது ட்ரெஸ் வாங்கி கொடுத்தீங்களா? அதை காணுமா?
அது எப்படிப்பா காணாத போயிடும்? நம்ம வீட்டுல தான் இருக்கோம், நல்லா போய் தேடி பாரு போ.
அம்மா, நான் ஃபுல்லா தேடி பார்த்துட்டேமா, அது எங்கேயும் காணும். இவன் தாம்மா என் ரூமுக்கு வந்தான், அப்ப இவன் தானே என் ட்ரெஸ் எடுத்திருக்கணும். ஐயோ நாளம்மா, நான் எதுவும் பண்ணலம்மா. பொய் சொல்லாத, என் ட்ரெஸ்ஸை திருட்டு திருடல நான் சொல்றேன்.
இல்ல இல்ல ஷாம், என் பையன் அந்த மாதிரிலாம் திருட மாட்டான்.
அம்மா, நான் ஒன்னும் பண்ணலம்மா. பொய் சொல்லாத, இன்னைக்கு உன் பிறந்த நாள்ன்றதுக்காக என் ட்ரெஸ் திருடி வச்சுக்கிட்டியா?
அவன் ரூமுக்கு வந்தா அவன் தான் திருடனு ஆயிடுமா?
அப்போ நீ எடுக்கலனா இது எப்படி உன் பேக்குள்ள வந்தது? ட்ரெஸ்ஸை திருடிட்டு திருடல நான் சொல்றேன். அம்மா இத பாருமா, இது அவன் பேக்ல இருந்தது. அண்ணா நான் திருடலடா, நான் உண்மையாலே திருடலடா. என் பிறந்த நாள் அதுவுமா என் ட்ரெஸ்ஸையே திருடுறியா?
நிறுத்து ஷாம், விட்டா பேசிக்கிட்டே போற. அவன் தான் திருடனான்னு உனக்கு எப்படி தெரியும்?
இந்த Dress அவன் பேக்ல தானே இருந்தது.
அவன் பேக்ல இருந்து துணி எடுத்தா அவன் தான் திருடன்னு சொல்றியா?
அம்மா, அவன் தான் திருடன்.
அப்படியா? சரி, நான் போலீஸ கால் பண்ணி வர வைக்கிறேன். அவங்க வந்தா தெரியும் யாரு திருடன்ட்டு. சரி, நான் போலீஸ கூப்பிடவா?
என்ன போலீஸா? ஐயோ, அம்மா போலீஸ கூப்பிடுறாங்கன்னு சொல்றாங்களே, இப்போ நான் என்ன பண்றது? அம்மா, போலீஸ் எல்லாம் கூப்பிட வேணாமா.
ஏன், என்னாச்சு? நீ எதுக்கு பயப்படுற? போலீஸ் வந்தா தானே தெரியும் அவன் திருடனா இல்லையான்னு. நீ எதுக்கு பயப்படுற? நீ எதுக்கும் பயப்படாத.
அம்மா, இந்த ட்ரெஸ்ஸை நான் தாம்மா அவன் பேக்ல வச்சேன்.
எனக்கு அப்பவே தெரியும் இந்த வேலை நீ தான் செஞ்சிருப்பேன்னு. எத்தனை வருஷமா அவங்க நம்ம வீட்டுல வேலை செய்யறாங்க, அப்பெல்லாம் திருடாதவங்க இப்ப மாத்திரம் எப்படி திருடுவாங்க? இந்த மாதிரி காரியத்தை பண்றதுக்கு உனக்கு அசிங்கமா இல்ல? அதுவும் இல்லாம இன்னைக்கு உன்னோட பிறந்த நாள், இன்னைக்கு போய் இப்படி பண்றியே, ஏன் இப்படி பண்ண சொல்லு?
அம்மா, எனக்கு ஷீபா ஆண்டியும் அவங்களோட பையனையும் பிடிக்கல, நான் அதனாலதான் இப்படி பண்ணேன்.
ஒருத்தரை பிடிக்கலன்னா இப்படிதான் பழி போடுவியா? இப்படி எல்லாம் செய்ய உனக்கு யார் சொல்லி கொடுத்தது?
அம்மா, என்னை மன்னிச்சிடுங்க.
மன்னிப்பு என்கிட்ட கேட்காத ஷாம், அவங்க கிட்டதான் நீ மன்னிப்பு கேட்கணும்.
ஷீபா ஆண்டி, என்னை மன்னிச்சிடுங்க.
சாம், எங்க கிட்ட எல்லாம் நீங்க மன்னிப்பு கேட்க வேண்டாம்ப்பா.
ஆமாண்ணே, எங்க கிட்டனா நீங்க மன்னிப்பு கேட்க வேணாம். அப்படின்னா நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து பர்த்டே கொண்டாடலாம்.
ஓ அம்மா அம்மா அம்மா, நீயே அன்பின் உருவம் நீயே.
எங்க உன் சாக்லேட்? எனக்கு கொடு. இந்தாங்கண்ணா.
உலகில் உலகில் உன் போல் சொந்தம் யாரும் இல்லையே. அம்மா I love you, mummy I love you, அம்மா I love you, mummy I love you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ ஒரு like பண்ணிட்டு எங்க வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. bye.